அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் என் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் இந்துமதி உதயகுமார். இன்னைக்கு நாம ஒரு புது நாவல் கதையை தாங்க பார்க்க போகிறோம். கதையின் பெயர் காணாது போகுமோ காதல். எழுதியவர் திருமதி கோமதி வள்ளியம்மை. கதைக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயங்க. நான் சொல்கிற கதைகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட வீடியோக்களை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க கதைக்குள்ளே போகலாம். நீலகிரி மலை பச்சை பசேல்னு தேயிலை தோட்டங்களையும் அழகான ஆழமான பள்ளத்தாக்குகளையும் அருவிகளையும் தனக்கே சொந்தமாக கொண்டு கம்பீரமாக நின்றுட்டு இருந்தது. அந்த ஊசி முனை பெண்டுகள்ல லாவகமா ஒரு ஹோண்டா சிட்டி கார் வளைஞ்சி வளைஞ்சு போய்கிட்டு இருந்துச்சு. சீனு அண்ணே, ஏசி ஆஃப் பண்ணிட்டு விண்டோ கண்ணாடியை இறக்குங்களேன், டிரைவர் கிட்ட தீபக் தான் சொன்னான். சொன்னதும் சீனு கார் ஓட்டிக்கிட்டே ஆகட்டும் தம்பி அப்படின்னு கார் கண்ணாடியை இறக்கி விட்டாரு. கார் ஜன்னல் கண்ணாடி கீழே இறங்கினதும் பரபரன்னு வீசின அந்த ஜில்லுன்னு காற்றுல அவனுடைய சுருள் முடி பறக்க கண் மூடி ரசிச்சுட்டே வந்தான் தீபக். அதாவது இந்த கதையோட ஹீரோ. முழு பேர் தீபக் பார்த்தசாரதி. பார்க்கறதுக்கு காலேஜ் பையன் தோற்றம், எடுப்பான மூக்கு. ஒரு முறை பார்த்தா பெண்கள் நிச்சயமா இன்னொரு முறை பார்க்க தூண்டுற அளவுக்கு ஒரு வசீகரமான ஈர்ப்பு அவன்கிட்ட இருந்தது. பெரிய பெரிய கண்கள், கூர்மையான நாசி, சிவந்த அந்த உதடுகள், மாநிறமான தோற்றம். இவ்வளோ நாள் ஜெர்மனில படிச்சுக்கிட்டு இருந்ததால உடல்ல ஒரு மினுமினுப்பு. கோயம்புத்தூர் ஏர்போர்ட்ல இறங்கி இதோ இப்பதான் குன்னூர்ல இருக்க தன் எஸ்டேட்டை நோக்கி போய்கிட்டு இருக்கான். அட, நம்ம ஊருக்கு கான்கிரீட் ரோடு கூட போட்டாங்களே, தீபக் சொன்னான். பரவாயில்லையே தம்பி, நம்ம ஊரெல்லாம் இன்னும் நல்லா ஞாபகம் வச்சுக்கிட்டு இருக்கீங்களே, சீனு கேட்டாரு. தீபக் சிரிச்சுக்கிட்டே, இப்ப கொஞ்சம் வருஷம் தானே ஃபாரின் போயிருக்கேன், பிறந்தது வளர்ந்தது எல்லாமே இங்க தானே, மறக்க முடியுமா? நம்ம ஊர்ல என்ன விசேஷம்னு ஆட்சி மாறும் பொழுது பல சலுகைகள் நம்ம ஊருக்கு அப்பப்ப கிடைக்கும். தோ இப்ப தெருவுக்கு தெரு சிமெண்ட் ரோடு போட்டிருக்காங்களே, அதோட இப்பெல்லாம் கொஞ்சம் டூரிஸ்ட் கூட நிறைய வர ஆரம்பிச்சிட்டாங்க தம்பி. காட்டேரி ஏரி இருக்கா? ஏன் கேக்குறேன்னா இப்ப பல ஊர்களில் ஏரிகள் எல்லாம் பாழா போய்கிட்டு இருக்கே, அதான் கேட்டேன். இல்ல தம்பி, இப்ப தூர்வாரி சரி பண்ணிட்டாங்க. என்னைக்கும் மாறாதது இந்த குன்னூர் குளிரும் மலைகளோட அழகும் தான். அது சரி, வீட்டில் என்ன விசேஷம்னு? என்ன தம்பி என்கிட்ட கேக்குறீங்க?
அம்மா சொல்லியிருப்பாங்கல்ல, நான் உள்ள போமாட்டேனே, போர்ட்டிகோவோட நிக்கிறவன். என்னென்ன இப்படி சொல்லிட்டீங்க? நீங்க நம்ம குடும்பத்துல ஒரு ஆள் மாதிரி. சின்ன குழந்தையிலேருந்து உங்களை பார்த்துக்கிட்டு இருக்கேன். நம்ம வீட்டு விஷயம் எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமே. அதுக்காக அட்வான்டேஜ் எடுத்துக்க மாட்டீங்க, அதுவும் எனக்கு தெரியும். எல்லாம் தெரிஞ்சாலும் தெரியாதவர் மாதிரி இருப்பீங்க. நான் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டதை விட அப்பா அடிக்கடி சொல்லியிருக்காரு. அப்பா இறந்த பிறகு எனக்கு ஜெர்மனி போக வாய்ப்பு கிடைச்சப்ப நான் போகிறதுக்கு தயங்கிட்டு தான் இருந்தேன். அம்மா தான் தைரியம் சொல்லி அனுப்பி வச்சாங்க. தேயிலை எஸ்டேட் பிஸ்னஸை அம்மா பார்த்துக்கிறேன்னு சொன்னாங்க. அம்மாவுக்கு தன் சொந்த தம்பி காசிநாதன் கூட இருக்கிற தைரியம். ஆனா எனக்கு என்ன நிம்மதி தெரியுங்களா அப்படின்னு கேட்டுட்டு பேசுறது நிறுத்தி அவர் முகத்தை பார்த்தான். அவர் என்னன்ற மாதிரி திரும்பி பார்க்கவும் அப்புறம் அவனே சொன்னான், நீங்க சமையல்கார பாண்டி தாத்தா, கணக்கு பிள்ளை விஸ்வநாதன்னு நம்ம பங்களால இருக்கிற விசுவாசமுள்ள பல வேலைக்காரங்களை நம்பி தான் நான் அம்மாவை தைரியமா விட்டுட்டு போனேன் அப்படின்னு அவன் சொன்னதும் கார் சர்ருன்னு நின்னுச்சு. சீனு கண்ணீரை தொடச்சிக்கிட்டு பின்னாடி உட்காந்துட்டு இருந்த தீபக்கை பார்த்து கையெடுத்து ஒரு கும்பிடு போட்டாரு. அண்ணே என்ன இது? தீபக் சொன்னதும், உங்க நம்பிக்கைக்கு மாறா நான் ஒரு நாளும் தப்பா நடக்க மாட்டேன் தம்பி அப்படின்னாரு. தெரியும்ண்ணே, அது நீங்க சொல்லணும்னு அவசியம் இல்லை. நம்ம பிஸ்னஸ் எல்லாம் நல்லா போகுது தம்பி, ஆனா காசி மாமா சரியில்லை அப்படிதானே? சீனு ஆச்சரியமா பார்த்து, அம்மா சொன்னாங்களா அப்படின்னு கேட்டாரு. ஆமா, கொஞ்சம் கணக்கு வழக்குகளை கூர்ந்து பாருங்க தம்பி. விஸ்வநாதன் பாவம் தவியா தவிக்கிறாரு. நீங்க வந்ததும் உங்ககிட்ட எல்லாத்தையும் ஒப்படைச்சிட்டு வேலையை விட்டு நின்னுடணும்னு அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருக்காரு. புரியுதுண்ணே, நல்லவங்க போயிட்டா நல்லது எப்படி நடக்கும்? மனசுல வச்சுக்கோங்க, என்ன பண்ணணுமோ அதை பண்ணுங்க. அவங்க பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது அப்போ குறுக்க ஒரு பெண் சாலையை கடக்க கார் சடன் பிரேக் போட்டு நின்னுச்சு. தீபக் கார்ல இருந்து வேகமா இறங்கி போய் அந்த பெண்ணை கோபமா திட்டினான். சீனு வண்டியை விட்டு கீழே இறங்கி, தம்பி தம்பி வாங்க வாங்க, நீங்க வந்து வண்டியில ஏறுங்க, ஏதோ தெரியாம குறுக்க வந்துட்டு இருக்கோம். தெரியாம போனாலும் சடன் பிரேக் போட்டதுல அவளுக்கு எதுவும் ஆகல, நமக்கு எதுவும் ஆகியிருந்தா? கோபம் குறையாம சொல்லிக்கிட்டே வண்டியில வந்து ஏறினான். சாலையை குறுக்கு கடந்த அந்த பெண் மிரண்டு போய் நின்னுட்டு இருந்தா. அவ தீபக்கோட தேயிலை தோட்டத்துல வேலை செய்யற வேலு கங்காணியோட மக வேடுத்தீ தான். சீனுவுக்கு தீபக்கோட கோபம் கொஞ்சம் நல்லாவே தெரிஞ்ச விஷயம்தான். ஏன் இவனுக்கு இவ்வளோ கோபம், அதுவும் ஒரு பெண் மேல? அவர் தீபக் கிட்ட கேட்க, எல்லா பிரச்சனைகளுக்கும் பெண்கள் தான் காரணம். எந்த சூழ்நிலையிலையும் கவனிச்சு பாருங்க, பிரச்சனைக்கு பின்னாடி கண்டிப்பா ஒரு பெண் இருப்பா. தன் அம்மாவும் ஒரு பெண்ணுன்றத கோவத்துல அவன் மறந்தே போனான். கார் பங்களாக்குள்ள நுழைஞ்சது. போர்டிகோவில் காசி, அவருடைய மக ரேணு, அவருடைய மகன் ஷியாம், கணக்கு பிள்ளை விஸ்வநாதன், சமையல்காரர், எல்லா வேலைக்காரர்களும் நின்றுட்டு இருந்தாங்க.
தீபக்கோட கண் தன் அம்மா வேதவல்லிய தேடுச்சு. கழுத்து நிறைய தங்கச் சங்கிலியும் கைகளில் வளையல் மின்ன பட்டுப்புடவை தோல்ல உரச வழுவழுன்னு தலை சீவிக்கிட்டு நெத்தியில விபூதி பட்ட பார்க்க எஜமானி தோரணையில வராண்டா சோஃபால உட்காந்துக்கிட்டு இருந்தா. போர்ட்டிகோல கார் நின்னதும் வேக வேகமா இறங்கி தன் அம்மாவை நோக்கி அம்மான்னு ஓடினவனை பிடிச்சு நிறுத்தின காசிநாதன், தீபக் தீபக் இருப்பா, ஆரத்தி எடுக்கணும் அப்படின்னாரு. தீபக் நின்னதும் தீபக்கும் அவரை பார்த்து, நல்லா இருக்கீங்களா மாமா அப்படின்னு கேட்டான். உன் புண்ணியத்துல நல்லா இருக்கேன்ப்பா, ஆரத்தி எங்க? அவர் கேட்க வேலைக்காரி கொண்டு வர அதை ரேணு வாங்கிக்கிட்டா. ஹலோ மாமா, எப்படி இருக்கீங்க? ஹாய் ரேணு. ஹாய் ஷியாம், நான் நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க? ஆரத்தி எடுத்து முடிச்சதும் ரெண்டே பாய்ச்சல்ல தன் அம்மாவை நெருங்கி அவ காலை தொட்டு கும்பிட்டு, அம்மா எப்படி இருக்கீங்க? தீபக் கேட்டான். நல்லா இருக்கேன் கண்ணு, நீ தான் ரொம்ப இழைச்சி போயிட்ட போல இருக்கே. தீபக் சிரிச்சுக்கிட்டே, எந்த அம்மா தன் புள்ள குண்டா இருக்கான்னு சொல்லுவாங்க? இல்ல இல்ல, நிஜமாவே நீ இழைச்சி தான் போயிருக்க. தீபக் சிரிச்சுக்கிட்டே, ஓகே ஓகே, நம்ம பாண்டி தாத்தா சமையலை சாப்பிடாம மெலிஞ்சு போயிருப்பேன், அதான் வந்துட்டேல, இனிமே ஒரு புடி பிடிக்க வேண்டியதுதான். அவன் சொன்னதும் சுத்தி நின்ன வேலைக்காரர்கள்லேருந்து எல்லாருமே கொல்லுன்னு சிரிச்சாங்க. இப்பதான் இந்த பங்களாவில் ஒளியே வந்திருக்கு. சரி சரி, குளிச்சுட்டு வா, சாப்பிடலாம். தீபக் தலையாட்டிட்டு மாடியில இருக்க தன் அறைக்கு வந்தான். பெரிய அறை, மார்பிள் இழைச்சி இழைச்சி கட்டின சுவர்கள், தரையில பெரிய வட்ட வடிவமான கட்டில், அதுல நல்லா வழவழன்னு வெல்வெட் மெத்தை, சுத்திலும் கொசுவலை பளிச்சுன்னு இருந்தது. எவ்வளோ நாள் ஆச்சு, மனசு முழுச நிம்மதி. ஜெர்மனியில உயர்தர வாழ்க்கை அனுபவிச்சாலும் தன் சொந்த வீடு மாதிரி இருக்குமா? எப்பவுமே தன் சொந்த வீடு தான் அவனுக்கு சொர்க்கம். குளிச்சு முடிச்சிட்டு ட்ராக் பேண்ட்டும் டிஷர்ட்டும் போட்டுக்கிட்டு அழகா வந்தான். டைனிங் டேபிள்ல வேதவல்லியும் காசியும் அவர் பசங்கன்னு எல்லாரும் தீபக்காக காத்துக்கிட்டு இருந்தாங்க. அவன் வந்து உட்கார்ந்ததும், ரேணு நீ மாமாவுக்கு சாப்பாடு பரிமாறு காசி சொன்னாரு. அவர் சொன்னதும் ரேணு வெக்கத்தோட எழுந்து வந்தா. தீபக் சத்தமா வேண்டா வேண்டான்னு சொன்னதும் எல்லாரும் திகைப்பா பார்த்தாங்க. காசிநாதனோட முகம் கூட மாறிடுச்சு. வேதவல்லி என்னாச்சுப்பா அப்படின்னு கேட்க தீபக் சமாளிச்சுக்கிட்டே, ஒன்றும் இல்லம்மா, பாண்டி தாத்தா பரிமாறி ரொம்ப நாள் ஆச்சுல, அவர் கையால சாப்பிடலான்னு தான் வேண்டான்னு சொன்னேன் அப்படின்னு சமையல் அறை பக்கம் ஒதுங்கி நின்றுட்டு இருந்த பாண்டிய பார்த்து சொன்னான். அவன் அப்படி சொன்னதும் பாண்டி முகம் மலர அவன் பக்கத்துல ஓடி வந்தாரு. ரேணு முகம் சுருங்கி போய் மறுபடியும் அவ இடத்துலயே போய் உக்காந்துக்கிட்டா. இதை பார்த்ததும் என்னதான் காசிநாதனுக்கு பயங்கர கோபம் வந்தாலும் தன் கோபத்தை எல்லாம் மறைச்சிக்கிட்டு போலியா புன்னகை செஞ்சு அவ்வளவுதானா அப்படின்னு கேட்டுக்கிட்டே சிரிச்சாரு. அந்த சிரிப்புக்கு பின்னாடி ஒளிஞ்சிருக்க அந்த வன்மம் புரியாம தீபக்கும் சந்தோஷமா சாப்பிட ஆரம்பிச்சான்.
வேதவல்லி பார்த்தசாரதி தம்பதிகளுக்கு தீபக் ஒரே பையன். ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தான் பார்த்தசாரதி உடல்நல குறைவால காலமானாரு. அவர் இருக்கும் பொழுது தன் மச்சினன் காசிநாதன் மேல ரொம்ப நம்பிக்கை வச்சிருந்தாரு. அவர் போன பிறகு வேதவல்லி எஸ்டேட் விஷயத்துலயும் வீட்டு விவகாரங்கள்லயும் தன் தம்பி காசிநாதன் சொல்லிட்டா அதுக்கு அப்பீலே கிடையாது. என்ன விஷயமா இருந்தாலும் கண்ணை மூடிட்டு செஞ்சிருவா. காசிநாதனுக்கு மனைவி இல்ல, மகள் ரேணுவும் மகன் ஷாம் மட்டும்தான். பங்களாவுக்கு பின்புறம் கொஞ்சம் தள்ளி இருந்த அவுட் ஹவுஸ்ல தான் குடியிருந்தாங்க. காசிநாதன் குடும்பம் என்னமோ தங்கி இருக்கிறது அவுட் ஹவுஸ்னாலும் சாப்பாடு மூணு வேளையும் இங்கே தான். ஆரம்பத்துல ஊருக்குள்ள ஒரு தெருவுல வாடகை வீட்டுல குடும்பம் நடத்திட்டு வந்தாரு காசி. பார்த்தசாரதி இறந்த பிறகு வேதவல்லி தான் தங்கூடியே இருக்க கூப்பிட்டப்போ அவர் என்னமோ வேண்டான்னு தான் மறுத்தாரு. தீபக் ஃபாரின் போன பிறகு தன் அக்கா திரும்பவும் அழைச்சதுக்காக சரின்னு சொன்னவர் அப்ப கூட பங்களால தங்க மாட்டேன், அவுட் ஹவுஸ்ல தான் குடியிருப்பேன்னு கண்டிஷன் போட்டு வந்தாரு. அவர் அப்படி மேலுக்கு சொன்னாலும் அவருக்கு உள்ளுக்குள்ள ஆசை என்னன்னா, ரேணுவை தீபக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டா தனக்கும் தன் மகனுக்கும் யாரும் சொல்லாமையே சுகபோகமான வாழ்க்கை கிடைக்கும்ல, அதுதான் அவருடைய கனவும் நோக்கம் ஆசை எல்லாமே. அன்னைக்கு ராத்திரி மாடியில தீபக் சேர்ல உட்காந்துட்டு எதிரே தெரியிற மலையையும் தேயிலை தோட்டத்தையும் வெள்ளக்கோடா தெரியிற அந்த அருவியையும் ரசிச்சு பார்த்துட்டு இருந்தான். அவன் அம்மா வேதவல்லி வந்தா. இப்படி குளிர் அடிக்குதே, ஏன்பா இங்க ஏன்பா இங்க உட்காந்துக்கிட்டு இருக்க கேட்டுக்கிட்டே பக்கத்துல சோஃபால உட்காந்தா. தீபக் அங்கே ஒலிச்சிட்டு இருந்த வயலின் இசையை குறைச்சிட்டு எதிரே தெரியிற அந்த இயற்கையை பாருமா, எவ்வளோ ரம்மியமா இருக்கு. அவ சிரிச்சுக்கிட்டே, உண்மைதான்ப்பா, ஆனா உன் உடம்புக்கு குளிர் ஒத்துக்குமா? நீ இங்க பிறந்து வளர்ந்த வந்தான்னாலும் நீ வேற கொஞ்ச வருஷமா ஃபாரினுக்கு போயிட்ட, அதான் உன் உடம்புக்கு ஒத்துக்காம போயிடுமோன்னு கொஞ்சம் பயமா இருக்கு அம்மா சொன்னா. எனக்கு ஒன்றும் பண்ணாதுமா, உங்களுக்கு தான் இந்த குளிர் காத்து ஆகாது, வாங்க உள்ள போகலாம் அப்படின்னு சொல்லி எழுந்தவனை கைப்பிடிச்சு திரும்பவும் உட்கார வச்சு, கொஞ்சம் உட்காரு, உன்கிட்ட பேசணும் அப்படின்னா. என்னம்மா சொல்லுங்களேன். நம்ம டீ எஸ்டேட்ல ஏதோ தப்பு நடக்குதுப்பா, கொஞ்ச நாளா எனக்கும் தெரியாம இல்ல, நானும் இதெல்லாம் கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். எப்படி சொல்றீங்க? ப்ரொடக்ஷன் எல்லாம் நல்லா தான் இருக்கு, ஆனா பேக்கேஜு குறைவா காட்டுது. நான் மேனேஜரை கேட்டேன், அவர் பதில் ஒன்றும் சொல்லாம திரு திருன்னு முழிக்கிறாரு. காசி மாமா தானே எல்லாத்தையும் பார்த்துக்கிறாரு, அவர்கிட்ட கேட்க வேண்டியது தானே? கேட்டேனே, அவர் என்ன சொல்றாரு? பாவம், அவன்கிட்ட கேட்டா அவனுக்கும் பதில் இல்லை, என்ன பண்றதுக்கான்னு என்னையே கேட்குறான். வயசானவங்க தானேன்னு யாரோ ஏமாத்துறாங்கப்பா. நீ நாளைக்கு தானே எஸ்டேட் போகலான்னு இருக்கே, கொஞ்சம் அது என்னன்னு கவனிக்கிறியா?
தீபக் சரின்னு தலையாட்டி யோசனையோட தூங்க போனான். மறுநாள் பொழுது விடிஞ்சதும் மழை நச நசன்னு பெஞ்சிக்கிட்டு இருந்தது. தீபக் பேண்ட் ஷர்ட்டும் அதுக்கு மேலே ஜாக்கெட்டும் போட்டிருந்தான். ஜம்முன்னு டைனிங் டேபிளில் வந்து உட்காந்தான். அவன் வந்ததும் ஆளை மயக்கிற அந்த பர்ஃப்யூம் வாசனை அந்த இடம் பூரா நிரம்புச்சு. போச்சுடா, இன்னைக்கும் எல்லாரும் எனக்காகவா வெயிட் பண்றீங்க? காசி சிரிச்சுக்கிட்டே ஆமாம் தீபக் அப்படின்னாரு. ரொம்ப ரொம்ப சாரி, இனிமே சாப்பிட்றதுக்காக யாரும் காத்திருக்க வேண்டாம், நான் வரும்பொழுது வந்து சாப்பிட்டுக்கிறேன், எனக்காக யாரும் வெயிட் பண்ணாதீங்க ப்ளீஸ் அப்படின்னா. அட என்ன தீபக், இதுக்கு போய் ஃபீல் பண்ற? ஜெர்மனியில் தனியாக சாப்பிட்ருப்ப, உன் ஃப்ரெண்ட்ஸுங்களோட சாப்பிட்ருப்ப, ஆனால் இப்படி சொந்த பந்தங்களோட உட்காந்து சாப்பிட்றது தனி சந்தோஷம் இல்லையா? சாப்பிட்ற விஷயத்துக்கு ஏன் இவ்வளோ லென்த்தாக பேசுகிற? சொன்ன ரேணுவை பார்த்து தீபக் சொன்னதும் அங்கிருந்த காசி, ஷாம் உட்பட ரேணுவோட முகமும் சுருங்கிடுச்சு. வேதவல்லி எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு அமைதியா சிரிச்சுக்கிட்டே சாப்பிட்டுட்டு இருந்தா. தீபக் நிமிர்ந்து பார்க்காம சாப்பிட்டு முடிச்சதும் கை கழுவ எழுந்தான். அவன் திரும்ப வந்ததும் பாண்டி சுட சுட ஃபில்டர் காஃபியை நீட்ட அந்த மனமும் அவரோட அக்கறையும் பார்த்து தீபக் முகம் மலர, சாப்பிட்டதும் காஃபி குடிப்பேன்னு நல்லா ஞாபகம் வச்சிருக்கீங்களே, ரொம்ப thanks அப்படின்னு சொல்லிக்கிட்டே அதை வாங்கி குடிச்சான். இதுக்கெல்லாம் நன்றி எதுக்குப்பா, இது என் கடமை இல்லை, உன் புண்ணியத்தால தான் நாங்கள் இங்கே நிம்மதியாக இருக்கோம், அதுக்கு நான் தான் உனக்கு நன்றி சொல்லணும். தீபக் சிரிச்சுக்கிட்டே ஹாலுக்கு வந்தான். சோஃபால உட்காந்துட்டு இருந்த வேதவள்ளி கிட்ட, நான் எஸ்டேட்டுக்கு கிளம்புறேம்மா அப்படின்னா. சரிப்பா, மத்தியான சாப்பாட்டை அங்கேயே அனுப்பி வச்சிடுறேன், நான் சொன்ன விஷயம் பற்றி கொஞ்சம் என்னன்னு கவனி. அம்மா சொன்னதும் அவன் சிரிச்சுக்கிட்டே கண்டிப்பாம்மா அப்படின்னு சொல்லிட்டு போர்ட்டிகோல ரெடியாக இருந்த கார்ல வந்து உட்காந்து, போலாமா சீனுனே அப்படின்னு கேட்டதும் கார் வேகமாக கிளம்புச்சு. கார்ல லேப்டாப்பை திறந்து ஷேர் நிலவரத்தை பார்த்தான். வெளியே மழை லேசாக பெஞ்சிக்கிட்டு இருந்தது. மழையை பார்த்ததும் சட்டுன்னு அவனுக்கு நைனிகா ஞாபகம் தான் வந்துச்சு. ஜெர்மனியில அவ கூட சுற்றின நாட்கள் எல்லாம் நினைச்சு பார்க்கும்பொழுது ரொம்பவே மனசு வலிச்சுது. ஒரு வருஷமா காதலிச்சா. தீபக் கிட்ட அதிக உரிமை எடுத்துக்கிட்டா. தீபக்கும் அவளை உயிருக்கு உயிராதான் காதலிச்சான். என்னதான் விரும்பினாலும் அவன் விரல் கூட அவன் மேல பட்டதில்லை. ஆனா நைனிகா அவனை தொட்டு தொட்டு தான் பேசுவா. அவன் கையை பிரிச்சுக்கிட்டு தான் நடப்பா. ஒரு முறை, உன் லிப்ஸ் ஏன் இவ்வளோ சிவப்பா இருக்கு, நீ என்ன லிப்ஸ்டிக் போடுவியா அப்படின்னு கேட்டா. அவன் சிரிச்சுக்கிட்டே, சீச்சி, ஆம்பளை பசங்க செய்யற வேலையா இது? அவன் சொல்லி முடிக்கிறதுக்குள்ள அவன் எதிர்பார்க்காத வண்ணம் அவன் இதழோட தன் இதழ பதிச்சா.
ஒரு நிமிஷம் ஸ்தம்பித்து போய் நின்னான். அவகிட்ட இருந்து தன்னை விடுவிச்சுக்கிட்டு, ஏய் என்ன பண்ற அப்படின்னா. நைனிகா சிரிச்சுக்கிட்டே, நான் லிப்ஸ்டிக் போட்டிருக்கியான்னு கேட்டதும் நீ என்னை இழுத்து பிடிச்சி கிஸ் பண்ணியிருக்கணும், ஆனா நீ பண்ணலை. எனக்கு உன்னை கிஸ் பண்ணணும்னு ரொம்ப ஆசை. இவ்வளோ ஏன், இப்போ மட்டும் நீ சரின்னு சொன்னா என்னையே. அவ வாக்கியத்தை முழுசா முடிக்காம அவனை வெட்கத்தோட பார்த்தான். தீபக் ஆச்சரியமா அவளை பார்த்தான். என்னடா பாக்குற, ஒரு பொண்ணு இப்படியெல்லாம் சொல்றாளேன்னு நினைக்கிறியா? எனக்கு உன் மேல அவ்வளோ நம்பிக்கை இருக்கு. என்னை கைவிட மாட்டேன்னு எனக்கு நல்லா தெரியும். நானும் தமிழ் பொண்ணு தான், படிக்க தான் ஜெர்மனி வந்திருக்கேன். நீயும் கண்டிப்பா என்னை கல்யாணம் பண்ணிக்க உன் அம்மாவை சம்மதிக்க வச்சிருவ. ரெண்டு பேருக்கும் ஒரே ஸ்டேட்டஸ் தானே, ஸோ நிச்சயம் நம்ம கல்யாணம் பண்ணிக்குவோம். அந்த நம்பிக்கையில தான் இப்பவே நம்ம கணவன் மனைவி மாதிரி வாழலான்னு உங்ககிட்ட சொன்னேன் அப்படின்னு நைனிகா படபடான்னு பேசினா. தீபக் சிரிச்சுக்கிட்டே, எல்லாம் சரிதான், ஆனா எதுவும் முறையா நடக்கணும். உன் கழுத்துல தாலி கட்டின பிறகுதான் நான் உன்னை தொடுவேன் அப்படின்னா. இங்க நம்மளை பார்க்க தான் யாருமே இல்லையே, அதுக்காக நம்மளோட பண்பாடு கலாச்சாரத்தை எல்லாம் மீறதா? நைனிகா தன்னோட ரெண்டு கைகளையும் அவன் முகத்துக்கு முன்னாடி கொண்டு போய் ஓன்னு கத்தினான். அடுத்த நாள் இதே மாதிரி மழை பெஞ்சிக்கிட்டு இருக்க நைனிகா தீபக்கோட அப்பார்ட்மெண்ட்டுக்கே வந்தா. வீடு சூப்பரா வச்சிருக்கியே தீபக் அப்படின்னா. Thanks Naini, உட்காரு, என்ன வேணும்? அவ அவகிட்ட நெருங்கி நீ தான் வேணும் அப்படின்னா. ஏய் சீ, எப்பவுமே ரொமான்ஸ் மூட்ல தான் இருப்பியா? அவளை கிண்டல் பண்ணிட்டு அவளுக்காக நூடுல்ஸ் ரெடி பண்ணான். நைனிகா அவன் பக்கத்துல வந்து நின்னான். என்ன நீ கல்யாணம் பண்ணிக்க போறவங்க அப்படி இப்படி இருந்தா தப்பு ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொன்னான். தீபக் ரெடியான நூடுல்ஸை ரெண்டு பிளேட்களில் போட்டு ஹாலுக்கு கொண்டு வந்தான். அங்கே நைனிகா அவன் பக்கத்துல வந்து, தீபக் இன்னைக்கு ஒரு நாள் அப்படின்னு கேட்டதும் தீபக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு. நைனிகா என்ன இது, எத்தனை முறை சொல்றது? எனக்கு இதெல்லாம் கொஞ்சமும் பிடிக்கல, எதுவா இருந்தாலும் கல்யாணத்துக்கு அப்புறம்தான் அப்படின்னு அவகிட்ட ரொம்ப கடுமையாவே பேசினான். அதுக்கப்புறம் அவ பதில் எதுவும் பேசாம அமைதியா அவன் தந்த நூடுல்ஸை சாப்பிட்டா. ஒத்தை வார்த்தையில சியூ அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து இடத்த காலி பண்ணான். ரெண்டு நாட்கள் ஆச்சு. தீபக்குக்கு அவளும் ஃபோன் பண்ணல, தீபக் ஃபோன் பண்ணாலும் அவன் எடுக்கவும் இல்லை. தீபக்கு ஏனோ கொஞ்சம் குற்ற உணர்வு இருந்தது. ஒருவேளை அவளை ரொம்ப அதிகமாக கத்திட்டோமோ, அவன் மனசை ரொம்ப காயப்படுத்திட்டோமோன்னு நினைச்சி அவன் ரொம்பவே வருத்தப்பட்டான். ஒரு வாரம் போச்சு. பொறுக்க முடியாம நைனிகாவோட அப்பார்ட்மெண்ட்டுக்கே போனான். நைனிகா தான் கதவை திறந்தா. இவனை பார்த்ததும் சலிப்பா கமின் அப்படின்ட்டு சோஃபால போய் உக்காந்தா. தீபக் அவ கையை பிடிச்சி, சாரி நைனி, சரி வா வெளியே போகலாம் அப்படின்னு கேட்க அவ அவன்கிட்ட இருந்து கையை உதறி எடுத்து, நான் வரல, இதுக்கு அப்புறமும் வரமாட்டேன், இனிமே நமக்குள்ள எதுவுமே இல்லை, குட் பை, முதல்ல நீ இங்கேருந்து கிளம்பு அப்படின்னா. தீபக் அவளை வினோதமா பார்த்து, கேவலம் உன்னுடைய அந்த இச்சைக்கு நான் ஒத்துக்கலன்றதுக்காக என்னோட உண்மையான காதலை நீ வேண்டான்னு சொல்றியா? கேவலமா? அதுல தான் இந்த மொத்த உலகமும் ஏங்குது. நீ சொல்றியே பண்பாடு, அதுக்கு அடித்தளமே அதுதான். நாலு பேர் முன்னாடி ஒரு மஞ்ச கயிறை கட்டிட்டு பண்றத கட்டாம பண்ணினா அது கேவலமா? கடவுள் ஆண் பெண் படைச்சதே அதுக்காகத்தானே. தீபக்குக்கு அவ பேசுறத கேட்க கேட்க ரொம்ப கோவம் வந்துச்சு. இருந்தாலும் மேற்கொண்டு எது பேசினாலும் பிரச்சனை அதிகமாயிடும்ட்டு தன் கோபத்தை எல்லாம் அடக்கிக்கிட்டு, ஓகே நான் தெரியாம சொல்லிட்டேன், அது கேவலம் இல்லை, போதுமா, வா வெளியில போகலாம் அப்படின்னு திரும்பவும் கூப்பிட்டான். வேண்டாம், எனக்கு நீ வேண்டாம் தீபக் அப்படின்னு அவ திரும்பவும் சொன்னான். தீபக் அதிர்ச்சியா, ஏன் இப்படி பேசுற அப்படின்னு கேட்டான். பின்ன எப்படி பேசணும்? நானே வலிய வந்து உன்கிட்ட கேட்கும் பொழுதும் நீ சும்மா இருக்கேன்னா நான் என்ன நினைக்கணும் உன்னை பத்தி அப்படின்னா. நான் வளர்ந்த விதம் அப்படி, எதையுமே முறையா அனுபவிக்க நினைச்சேன், அது தப்பா? இல்ல, எனக்கு பயமா இருக்கு. நாளைக்கு நமக்கு கல்யாணம் ஆன பிறகு ஒவ்வொரு நாளும் நான் உன்கிட்ட இதே மாதிரி வந்து பிச்சை எடுக்கணும்னு சொல்றியா? அந்த வாழ்க்கைய நினைச்சா எனக்கு இப்பவே கடுப்பா இருக்கு. எனக்கு அப்படி ஒரு வாழ்க்கையே வேண்டாம். அப்படியெல்லாம் பேசாத நைனிகா. இல்ல, எனக்கு என்னமோ உன் ஆண்மை மேலேயே சந்தேகமா இருக்கு அப்படின்னு அவன் கொஞ்சமா எதிர்பார்க்காத நேரத்துல அவன் பட்டுன்னு வார்த்தையை விட்டான். அதுக்கு மேலேயும் பொறுக்க முடியாம தீபக் ஆத்திரமா அவ கழுத்தை பிடிச்சி சுவரோட அழுத்தி, சி நீயும் ஒரு பெண்ணா அப்படின்னு சொல்லி அவளை தள்ளிட்டு வேகமா கிளம்பி வந்துட்டான். அதுக்கப்புறம் நைனிகான்ற ஒருத்திய அவன் மறந்தே போனான். பழைய நினைவுகள்ல மூழ்கி இருந்தவன கார் நின்னதும் நினைவு கலைஞ்சி என்னென்ன ஆச்சு அப்படின்னு சீனு கிட்ட கேட்டான். மழைனால டிராஃபிக் தம்பி, நம்ம எஸ்டேட்டு பக்கத்துல தான் இருக்கு, ஆனா டிராஃபிக் எல்லாம் கலைஞ்ச பிறகுதான் நம்மால போக முடியும் அப்படின்னாரு. மழை இப்போ விட்டு இருந்தது. ஆனா மழை நீர் கார் கதவு கண்ணாடிகள்ல துளி துளியா வழிஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. அதை பார்த்துக்கிட்டு இருந்தப்போ அதுல ஒரு பெண்ணோட முகம் தெரிஞ்சுது. அகலமான கண்ணு, கத்தி மாதிரி மூக்கு, சிமிழ் போன்ற வாய், எடுப்பான முகம், கூந்தலை முன்னாடி போட்டுக்கிட்டு கண்ணாடியில தன் முகத்தை பார்த்துக்கிட்டே விலகி இருந்த தாவணிய சரி பண்ணிக்கிட்டா. உள்ளே இருந்து தீபக் பார்க்கறது அந்த கருப்பு கண்ணாடியில தெரியாது. அதோட தன்னுடைய அழகான விரல்களால அந்த கண்ணாடியில ஏதோ எழுதினா.
தீபக் கோபமா கண்ணாடிய லேசா இறக்கினான். திடுக்கிட்டு போய் ஒரு நிமிஷம் அதிர்ந்து பார்த்தவ அவனை பார்த்ததும் அலறி அடிச்சுக்கிட்டு ஓடினான். டிராஃபிக் சரியானதும் காரும் கிளம்புச்சு. எஸ்டேட் வந்து இறங்கின தீபக் கார் கதவை மூடும் பொழுது தற்செயலா அந்த கண்ணாடியில எழுதியிருந்ததை பார்த்தான். அதுல ஆதிரான்னு எழுதியிருந்தது. ஓ, இதைத்தான் அவ எழுதியிருந்தாளான்னு நினச்சிக்கிட்டு கார் கதவை மூடிட்டு ஆஃபீஸுக்குள்ள போனான். அந்த பேர் அவன் வாழ்க்கையில செய்ய போற மாயத்தை பத்தி தெரியாமையே தன் வேலையில மூழ்கி போனான் தீபக். இதோட இந்த வீடியோ நாம முடிச்சுக்கலாங்க. இதன் தொடர்ச்சியை அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் இது மாதிரி நிறைய கதைகளுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. திரும்ப வேற ஒரு நல்ல கதையுடன் நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். அதுவரையில் நன்றி.